தேவன் நமக்கு செய்கிற, சபைக்கு செய்கிற, ஒவ்வொரு குடும்பத்துக்கு செய்கிற, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற கிரகிக்க முடியாத தேவ கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கும் என்றால், நீ கர்த்தர் உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்க மாட்டீர்கள். உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மாத்திரம் சந்தோஷப்பட மாட்டீர்கள். உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மாத்திரம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதாக இருக்காது. இங்கே லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பின போது நடந்தது என்னவென்றால், அநேகர் விசுவாசிக்கத்தக்க அளவிலே தேவன் லாசருவுக்கு அற்புதத்தை செய்தார். அல்லது லாசருக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்த போது என்ன நடந்தது என்றால், மரியாள் மார்த்தாள் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்கல, ஒரு பெருங்கூட்டம் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் லாசருவுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஆமென். அப்புறம் முதல் வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், மற்ற ஜனங்கள் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வார்.